எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி வாங்க கொண்டக்கடலை வச்சு ஒரு சுண்டல் செய்யலாம். எப்பயுமே கடலை பருப்பு உளுத்தம் பருப்பில் தானே நம்ம வடை செய்வோம். ஒரு சேஞ்சுக்கு கொண்டக்கடலையில் செய்வோம். கொண்டக்கடலை வந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க, வடைக்கு மாதிரி. இதுமாரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, உங்கள் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா, நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். மீடியம் சைஸில் வெங்காயம், நான் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாதீங்க, தண்ணி ஊற்றாத பிணைங்க. இதுமாரி வடை நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பொறுமையாக போடுங்க. இப்போ வந்து கலரை வேணாங்க, ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். எண்ணெயில் போட்டது எடுக்க முடியலங்க எங்கள் வீடியோ, சாரிங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கொண்டக்கடலை வடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.